ஆவியை விட்டார். அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. அதை தொடர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா, கல்லறைகளும் திறந்தது, நித்திரை அடைந்திருந்த அநேக பரிசுத்தவான்களுடைய சரீரங்களும் எழுந்திருந்தது. அவர் உயிர்த்தெழுந்த பின்பு இவர்கள் கல்லறைகளை விட்டு புறப்பட்டு பரிசுத்த நகரத்தில் பிரவேசித்து அநேகருக்கு காணப்பட்டார்கள். இந்த வசனங்களில நாம் பார்க்க முடியும். நம்ம இன்றைக்கு எல்லாம் நிறைய 7 வார்த்தைகளை குறித்து நீங்கள் உங்கள் ஆலய ஆராதனைகளை கேட்பீங்க. நம்ம ஏற்கனவே அதை நாம் 7 வார்த்தைகளை குறித்து நாம் தியானித்திருக்கிறோம். இந்த காலங்களில் நம்ம சிலுவை பாடுகள், அவருடைய மரணம், இவைகளை பற்றி தியானித்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கும் அந்த 7 வார்த்தைகளை பேசி முடித்த பின்பு ஒரு சம்பவம் நடக்கிறது. அவர் ஆவியை விட்ட பின்பு வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது தேவாலயத்தினுடைய திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது, பூமியும் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை கொடுத்த பின்பு அந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு அசைவு ஏற்படுகிறது. கரெக்டா அந்த நேரம் பாருங்க, அங்கே தேவாலயத்துல மகா பரிசுத்த ஸ்தலத்தை மறைத்து இருந்த அந்த திரைச்சீலை, அதாவது ஆலயத்தினுடைய பார்த்தீங்கன்னு சொன்னா மகா பரிசுத்த ஸ்தலம் என்று ஒரு முதல்ல இங்கிருந்து என்ட்ராகும்போது பிரகாரம், பரிசுத்த ஸ்தலம், மகா பரிசுத்த ஸ்தலம். பிரகாரத்திலே ஜனங்கள் நிற்பார்கள், பரிசுத்த ஸ்தலத்திலே லேவியர்களும் பலிக்குரிய காரியங்கள் எல்லாம் அங்கே செய்யப்படும். அங்கே கொடுக்கப்படுகிற பலிகளை வெட்டுறதும் தோல் உரிக்கிற மற்ற காரியங்கள் அந்த இடத்துல. அடுத்து மகா பரிசுத்த ஸ்தலம், இரத்தத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே போய் ஜனங்களுக்காக தேவனிடத்திலே பேசுகிற இடம். அந்த மகாபரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அங்கே உடன்படிக்கை பெட்டி இருக்கும். அந்த உடன்படிக்கை பெட்டிக்குள்ளதான் தேவனோட எழுதப்பட்ட அந்த கற்பலையும் உள்ள மற்ற காரியங்களை எல்லாம் இருக்கும். நம்ம அறிந்திருக்கிறோம். அந்த இடத்துக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் வருஷத்துக்கு ஒரு முறை தான் இந்த பிரதான ஆசாரியர் தன்னுடைய பாவத்திற்காக 7 நாட்கள் பாவ நிவர்த்தி காரியங்கள்லாம் செய்துட்டு நம்முடைய பாவங்களுக்காக அந்த கடாவினுடைய ரத்தத்தை எடுத்துக்கொண்டு உள்ளே அவர் போவார். தேவனிடத்துல ஜனங்களுக்காகவும் ராஜாவுக்காகவும் அவர் பேசுவதற்காக. இப்பொழுது என்ன சம்பவிக்கிறது? இவங்க உள்ள போறது, அந்த திரைக்கு உள்ள நடக்கிறது வெளியே தெரியாது, என்ன பண்றாங்கன்னு தெரியாது.
ஆனால் இப்பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மனுக்குலத்தினுடைய பாவத்திற்காக அவர் மரித்தார். வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளமா மரணம், அதை இயேசு ஏற்றுக்கொண்டார். வசனம் சொல்லுகிறது, ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்த்தார் என்று. அவர் அப்படி மரித்து, அதாவது தன் ஆவியை தேவனிடத்துல கொடுத்த பொழுது, விட்ட பொழுது, அங்கே ஜனங்களுக்கும் உடன்படிக்கை பெட்டிக்கும் நடுவாக இருந்த அந்த திரைச்சீலையானது இரண்டாய் மேல் தொடங்கி கீழ் வர, வசனம் சொல்லுகிறது, மேல் தொடங்கி கீழ் வர வரைக்கும் ரெண்டாக கிழிந்தது. இந்த திரைச்சீலை இருக்கு பாருங்க, அந்த உடன்படிக்கை பெட்டியை பார்க்க முடியாமல், தேவனுடைய மகிமை தங்கி இருக்கிற அந்த ஸ்தலத்தை பார்க்க முடியாம இருந்த திரையானது முழுவதுமாக கிழிக்கப்பட்டு விடுகிறது. ஏனென்றால் பாவத்தோடு இருக்கிற மனிதன் தேவன் அண்டையில அந்த மகா பரிசுத்தமுள்ள அந்த மகிமையான நிறைவான இடத்தை பார்க்க முடியாது, உள்ளே என்ட்ராக முடியாததுனால அந்த திரைச்சீலையினால் மூடப்பட்டிருந்தது. ஆனால் இப்பொழுதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தெய்வ ஆட்டுக்குட்டியானவர் உலகத்தின் பாவத்துக்காக பாவத்தையெல்லாம் சுமந்து கொண்டு அந்த பாவத்தினுடைய சம்பளமாகிய மரணத்தை தம்முடைய சரீரத்திலே அவர் ஏற்றுக்கொண்டபடியினாலே, அவர் தன் ஆவியை விட்ட உடனே மரணம் அவரை ஆட்கொள்ளுகிறது. அவர் மரித்த உடனே பாவத்தின் சம்பளம், உலக மனிதனுடைய பாவம் முழுவதும் பரிகரிக்கப்பட்ட உடனே இப்பொழுது தேவன் அண்டையில நேரடியாக பார்க்கிற அளவுக்கு அந்த உடன்படிக்கை பற்றி அந்த மகிமை நிறைந்த இடத்துக்குள் வெளியிலிருந்தும் ஜனங்கள் நேரடியாகவே நோக்கத்தக்கதாக அந்த திரைச்சீலை ரெண்டாய் கிழிக்கப்படுகிறது. தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையில மறைவாய் இருந்தது கிழிக்கப்பட்டு இப்பொழுது அவர்கள் தேவனண்டையில நேரடியாக அப்பா பிதாவே என்று அழைப்பதற்கான அனுகூல வாசல்கள் திறக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் பாவம் பரிகரிக்கப்படாத மனிதன் பாவ மனிதனாயிருக்கிறான். ஆனால் மனுக்குலத்தினுடைய பாவத்தை இயேசு சுமந்து தீர்த்து விட்டபடியினால, பாவத்தின் சம்பளமாகிய மரணத்தை சுமந்து ஏற்றுக்கொண்டபடியினால, இப்பொழுது மனிதர்கள் தேவனை நேரடியாகவே அவர் அண்டையிலே நெருங்குவதற்கான வாய்ப்புகளை வாசலையும் திறந்து கொடுத்தார். ஆகவேதான் இயேசு சொன்னார், நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாய் இருக்கிறேன், என்னை இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் என்று சொன்னவர் இப்பொழுது நமக்காக சிலுவையிலே அறையப்பட்டு தன் ஜீவனை கொடுத்த இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் அவர் மூலமாய் நாம் தேவன் அண்டையிலே நாமும் சேர்வதற்கான வழிகள் திறக்கப்பட்டாயிற்று.
ஆகவே இந்த கல்வாரி சிலுவையில் இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை கொடுத்ததினாலே நமக்கு பிதாவண்டையிலே நெருங்குவதற்காக, அந்த கிருபாசன தண்டையிலே நாம் நெருங்குவதற்கு நமக்கு தைரியம் கிடைத்திருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்துடைய விலையேற பெற்ற இரத்தம் சிந்தப்பட்டபடினாலே மேலும் பார்க்கிறோம், அந்த இடமே அதிர்ந்தது என்று சொல்லி பூமியெல்லாம் அதிர்ந்தது, கன்மலைகளும் பிளந்தது. அப்ப அவர் தன் ஜீவனை கொடுத்தவன பூமியெல்லாம் அதிருது. அங்க முழுவதுமாக கன்மலைகள் எல்லாம் பிளந்து நிற்கிறது. இயேசு கிறிஸ்து நமக்காக ஜீவனை கொடுத்த போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அதோடு மாத்திரம் இல்ல, கல்லறைகளும் திறந்தது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அந்த இயேசு கிறிஸ்து ஜீவனை கொடுத்த உடனே கல்லறையெல்லாம் திறக்க ஆரம்பிச்சிட்டு. ஏன்னு சொன்னா உலகத்தின் பாவத்தை இயேசு கிறிஸ்து சுமந்து தீர்த்து விட்டார். அவர் பாவத்தை சுமந்து தீர்த்தப்பட்டபடினால பரிசுத்தவான்களுடைய கல்லறைகள் பழைய ஏற்பாட்டு காலத்துல பழைய பரிசுத்தவானுடைய கல்லறைகள்லாம் திறக்கப்படுகிறது. ஏனென்றால் அவர்களுக்காகவும் இயேசு கிறிஸ்து சிலுவையில் ரத்தம் சிந்தினார். ஆகவேதான் சகரியா 9ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, உனக்கு நான் செய்வது என்னவென்றால், தண்ணீர் இல்லாத குழியிலே அடைவிட்டிருக்கிற உன்னுடையவர்களை உன்னுடைய உடன்படிக்கையின் ரத்தத்தினாலே விடுதலை பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வார்த்தை தீர்க்க தரிசன வார்த்தை. இவர்களெல்லாம் விசுவாசத்தினாலே ஆண்டவருக்குரியவர்களாக ஜீவனுக்குரியவர்களாக இருந்தாலும் இவர்கள் அந்த பூர்ண ரட்சிப்பை அடைய முடியாமல் தடையாய் இருந்தது. இவர்கள் தண்ணீர் இல்லாத குழியிலே அடைபட்டு அவர்கள் பாதாளத்தின் ஒரு பகுதியாகிய பாரடைஸில் படுத்திருந்தார்கள். அப்பொழுது இயேசு கிறிஸ்து ஜீவனை விட்ட உடனே, பாவம் பரிகரிக்கப்பட்ட உடனே அவர்களெல்லாம் கல்லறைகள் எல்லாம் திறக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். அந்த கல்லறைகள் எல்லாம் திறக்கப்படுது. ஆகவே கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்காக அங்கே மரித்ததினாலே நாம் தேவனண்டையிலே கிட்டி நெருங்கி சேர்வதற்கு நமக்கு அனுகூலம் உண்டாகி இருக்கிறது. நாம் ரட்சிக்கப்படுவதற்கு ஏது உண்டாகியிருக்கிறது. மாம்ச சரீரத்திலே அவர் கொலையுண்டு தன் ஆவியை தேவனிடத்திலே அங்கே ஒப்புவித்ததுனால அந்த மரணம் நம்மை மரண ஆக்கினியிலிருந்து விடுவித்து தேவனண்டையிலே சேருகிற ஸ்லாக்கியத்தை, அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற அந்த ஸ்லாக்கியத்தை, நாம் தேவனை தரிசிக்கிற ஸ்லாக்கியத்தை நமக்கு பெற்றுக் கொடுத்திருக்கிறது. ஆகவே இயேசுடைய மரணம், இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்ததுனாலே நாம் பூர்ணமடைகிறோம். தேவனண்டையிலே கிட்டி சேர்வதற்கு தைரியம் பெற்றிருக்கிறோம்.